கவிப்பேரரசு வைரமுத்து அவர்களின் கள்ளிக்காட்டு இதிகாசம் பகுதி இரண்டு. இயற்கைதான் மனிதனின் ஆசான். தன் இருப்பு அசைவு இரண்டிலும் அறிவு போதிக்கிறது அது. வானமும் பூமியும் வகுப்பறைகளாய் யுகந்தோறும் யுகந்தோறும் அது பாடம் நடத்தி கொண்டே இருக்கிறது. புத்தியுள்ளவன் புரிந்து கொள்கிறான், வழியுள்ளவன் அறிந்து கொள்கிறான். மனிதனின் படைப்பென்று பூமியில் ஏதுமில்லை. மனிதன் வெறும் கண்டுபிடிப்பாளனே தவிர படைப்பாளன் அல்லன். அப்படி பார்த்தால் மொழி ஒன்றுதான் மனிதனின் படைப்பு. மொழி கூட ஒளியின் வரி வடிவம்தான். ஒளி மனிதனின் படைப்பல்ல, கண்டுபிடிப்புதான். ஒவ்வொரு கண்டுபிடிப்புக்கும் பின்னால் ஏதோ ஒரு வழி இருந்தே தீரும். வழி சொல்லிக் கொடுக்கும். வழி கண்டவன் அறியக்கடவன். மஞ்சக்காட்டோடையில் ஈத்து வலி எடுத்து படுத்து கிடந்த பசுவை பேயத்தேவர் கண்ணளந்தார் நிதானமாக. தண்ணீர் குடம் உடைந்து விட்டது என்பதை பெண்குறியில் ஒழுகிய விளக்கெண்ணெய் போன்ற திரவம் விளக்கியது. பெண்ணுறுப்பில் மாசு கசிய, கண்ணீரில் பீழை வழிய, பார்வையில் வழிபரப்பி அது பார்த்தது பேயத்தேவரை. கஞ்சி பொழுதுக்கு விழுந்ததப்பா, இப்படியும் அப்படியும் முக்குதே தவிர ஈத்தெடுத்த பாடில்ல. சொட்டையன் பேச்சை காதில் வாங்கிக் கொள்ளாமல் கீழே குனிந்து மண்ணில் அமர்ந்து பசுவின் கோணக்கொம்பு பிடித்துயர்த்தி தாடை தடவி பசுவுக்கு ஒரு ஆஸ்வாசமும் நம்பிக்கையும் கொடுத்து காதுகளின் உட்பக்கம் கை வைத்து பார்த்தார் பேயத்தேவர். காய்ச்சல் இருந்தால் காது கதகதவென்று காந்தும், அதனாலும் வலி எடுக்கும். இப்போது காய்ச்சல் இல்லை, வந்த வலி ஈத்து வலிதான். ஆனால் பசு ஓரிடத்தில் நிலை கொள்ளாமல் மருகி மருகி இடம் மாறி படுத்தது. வலி வந்து வந்து போகின்றதென்று புரிந்துவிட்டது அவருக்கு. ஏழை மொக்க, நீட்டமா ஒரு எருக்களை குச்சி ஓடிடா என்றார் மென்மையாக. அவனோடு சொட்டையன் மகனும் சேர்ந்தோடி எருக்கிளையில் இளங்குச்சி, பச்சை குச்சி, காய்ந்த குச்சி ஒடித்து வந்து கொட்டினார்கள். அவற்றுள் உருண்டு திரண்டிருந்த பச்சை குச்சி ஒன்றை முழங்கை நீளத்துக்கு அளந்தெடுத்து பசுவின் பின்புறத்தை இடக்கையில் வருடி தடவி வழி செய்து உறுப்புக்கு சேதமின்றி உட்செலுத்தினார். கிடந்த கிடையாய் கிடந்த பசு சில்லென்று சிலுத்து அசைந்து அலறியது மின்சாரம் பாய்ந்தது போல். சினை பசுவுக்கு செயற்கை வழி எடுத்தது. எருக்கிளங்குச்சியை அப்படியும் இப்படியும் ஆட்ட தன் வலியையெல்லாம் வயிற்றுக்குள் திரட்டி பெண்குறிக்கு பிரயாணப்படுத்தியது பசு. கால் மணி நேர முயற்சிக்கு பிறகு முக்கி முக்கி பார்த்துவிட்டு மீண்டும் முடங்கி போனது. என்னாச்சோ ஏதாச்சோ முணங்கினார் பேயத்தேவர். அந்த வைரனும் சீலக்காரியும் தான் என் பசுவையும் கண்டையும் காப்பாத்தணும் என்று சொட்டையன் வானம் நோக்கி கொம்பிட்டான் கையில் இருந்த கம்போடு. பெருசு கண்டு வயிற்றுக்குள்ள செத்துக்கித்து கிடக்குமோ? பேயத்தேவர் நினைத்தும் சொல்லாததை நடுங்கும் குரலில் கேட்டே விட்டான் சொட்டையன். யாருக்கு என்ன பாவம் பண்ண, அப்படிலாம் ஒன்றும் ஆகாதப்பா என்றார் பெருசு ஆறுதலாக. மா என்று இருமுறை அலறி தன் பின்புறமெல்லாம் தரையில் போட்டு முன்பக்கம் வழிகாட்டி முணங்கியது பசு.
சினை பசுவுக்குள் கன்று செத்து கிடந்தால் உடனே எடுத்து விடுவது உத்தமம். இல்லையென்றால் தாய்ப்பசுவையும் செத்த கன்று கொன்றுவிடும். என்ன செய்யலாம்? எருக்கிளங்குச்சியை தூர எறிந்துவிட்டு பசுவின் குறியை தடவி தடவி சாந்தம் செய்து ஆகாயம் பார்த்து மனசுக்குள் ஒரு முறை சாமி கும்பிட்டு பாம்பு புற்றுக்குள் புதையல் எடுக்க கை விடுபவன் போல பயந்து பயந்து பசுவுக்கு வலிக்காமல் பசு உறுப்புக்குள் கை செலுத்திய பேயத்தேவர் உள்ளே உள்ளே இன்னும் உள்ளே தன் லட்சியம் துளாவினார். முகத்தை இறுக்கிக் கொண்டு பசு குறிக்குள் அப்படியும் இப்படியும் அலைந்து விரல்களே விழிகளாய் ஏதோ ஒன்றை அறிந்து கொண்ட பிறகு மகிழ்ச்சியில் மலர்ந்த பேயத்தேவர் விசுக்கென்று கை உருவினார். கையில் மாசு ஒழுகியதை கவனிக்காமல் உதடு கடித்து வானம் பார்த்தார். அப்படியும் இப்படியும் தலையாட்டினார். சொட்டையா, ரெண்டு செய்தி சொல்றேன் உனக்கு. ஒரு செய்தி நல்ல செய்தி. சொல்லுப்பா சொல்லு. கண்டு செத்து போயிருந்தா குளுந்து கிடக்கும். கண்டு கதகதப்பா இருக்குதப்பா, சாகல. நான் சொல்லல அந்த வைரவனும் சீலக்காரியும் என்று வானம் பார்த்த சொட்டையன் கம்போடு சேர்த்து மூன்று கை உயர்த்தினான். இன்னொரு செய்தி சொல்றேன் கேட்டுக்க. தலைமாடு கால் மாடா, கால் மாடு தலைமாடா கண்டு இடமாறி கிடக்கு. அதான் இந்த முக்கு முக்கியம் ஈத்தெடுக்கல. யாத்தே என்று அலறிய சொட்டையன், எப்படியாச்சும் என் குடும்பத்தை காப்பாத்திருவருசு என்று பதறினான். சொட்டையன் சொன்னது பொய்யில்லை. விவசாய கலாச்சாரத்தில் ஆடு மாடுகள் குடும்பத்தின் அங்கம். பிள்ளைகள் போலவே ஆடு மாடுகளுக்கு பெயர் வைப்பதும், தான் பசித்திருந்தாலும் தன் ஜீவராசிகள் பட்டினி கிடக்காமல் பார்த்து கொள்வதும், ஆடு மாடுகள் செத்தால் ஆளாளுக்கு இழவு கேட்பதும் கள்ளிக்காட்டு கலாச்சாரம். பெண்ணுக்கும் பசுவுக்கும் ஒரே நேரத்தில் பிரசவ வலி எடுத்தால் பெண்ணை விடவும் மகிழ்ச்சி தருவது பசுதான். காரணம், ஒரு பெண் பெண் சிசுவை பிரசவித்தால் இடிவிழுந்த வீடாகி விடுகிறது குடியானவன் வீடு. அவர்களின் சமூக வாழ்வில் ஆண் வரவு, பெண் செலவு. பசு அப்படி இல்லை. அது காலங்கன்று ஈன்றாலும் கிடாரிக்கன்று ஈன்றாலும் வறுமையின் வாசலுக்கு அது வரவுதான். ஒரு மாடு குடும்பங்காக்கும், ஒன்பது மாடு குளங்காக்கும் என்பது விவசாய வாழ்வில் வேரோடிய நம்பிக்கை. ஒரு முருங்கை மரம், ஒரு பசு, ஒரு வெட்டருவாள் மூன்றும் இருந்தால் எண்பது சதுர அடியில் அறுபது வருடங்களை பத்து மைல் சுற்றளவில் வாழ்ந்துவிட்டு போய்விட முடிகிறது. எப்படியாச்சும் குடும்பங்காத்திரு பெருசு என்று சொட்டையன் சொன்னது பெரிய வார்த்தையில்லை என்று தெரியும் பேயத்தேவருக்கு. உள்ளங்கால் சுடும் ஓடை மணலில் முணங்கி முணங்கி மூச்சு விட்டு கொண்டிருந்த பசுவின் பிரசவத்திற்கு அடுத்தென்ன செய்வது என்று யோசித்தார் அவர். ஏலே, என் முழங்கை நீளத்துக்கு கயிறு கொண்டாடா என்றார் பசுவை பார்த்தபடி. மொக்கராசுவும் சொட்டையன் மகனும் ஆளுக்கொரு பக்கம் ஓடி உடனே திரும்பினார்கள் மாட்டின் தாம்பு கயிர்களோடு. முள்முள்ளாய் இருந்த தென்னங்கயிறுகள் அவை.
கொச்ச கயிறு உறுத்துமிடா, நூல் கயிறு கொண்டாங்கடா நோழி மகன்களா, சீறியது பெருசு. அவ்விடம் அந்நேரம் எங்கு போவது நூல் கயிறுக்கு? பசுவின் துயரங்கண்டு மேய்தல் மறந்திருந்த காராம்பசுவின் மூக்கணாங்கயிறு கழற்றி ஓடி வந்தான் மொக்கராசு. அழுத்தமான கயிறு அது, ஆறு பிரி கொண்டது. அதை கத்தரியால் அறுத்து இருபிரி எடுத்து ஒரு பிரியாய் தொடுத்து தொடையில் திரித்து கயிறாக்கினார். அந்த ஒரு முழ கயிற்றை வலது கையின் ஐவிரல் இடுக்கில் கோர்த்து கொண்டு களமிறங்கினார். கயிறு கோத்த கரம் கவனமாய் மெதுவாய் முழுக்க உள்நுழைந்த போது உயிர் துடித்த பசு திமிரி உதறியது. பசுவின் உள்நாட்டில் அலைந்த பேயத்தேவரின் வலக்கரம் கன்றின் தலை தேடி தலை தேடி தவித்தது. கொழுக் முழுக்கென்று ஏதேதோ தட்டுப்பட்டதே தவிர கன்றின் தலை சிக்க காணோம். இடம் மாறி மடங்கி கிடந்த கன்றின் கால்களில் ஒன்றை ஒதுக்கி உள்கூட்டில் இன்னொரு துருவம் ஏகிய போது தள்ளி கிடந்த தலை தட்டுப்பட்டது. விரலில் சுற்றிய நூல்கயிறு நழுவி விடாமல் தடவி தடவி கன்றின் மேல்தாடை கீழ்த்தாடை கண்டறிந்தது பேயத்தேவர் கரம். ஆட்காட்டி விரலை அழுத்தமாய் உட்செலுத்தி கன்றின் வாய் திறந்து உள்ளங்கையில் இருந்த நூல்கயிறை கீழ்த்தாடையில் பின்னினார். பிடிமானம் சரிதானா என்று லேசாய் இழுத்து பார்த்து கொண்டார். சரி என்று பட்டதும் கயிற்றை இழுத்தார். வரவில்லை. இன்னும் கொஞ்சம் இழுத்தார். நகரவில்லை. கன்று சேதமாகிவிடக்கூடாதே என்று கவலைப்பட்டார். ஏதோ கந்து வட்டிக்கு கடன் வசூலிக்க வந்தவன் திண்ணையை விட்டு எழுந்திருக்க மாட்டேன் என்று அடம்பிடிப்பது மாதிரி வடம் போட்டு இழுத்தும் வரவில்லை கன்று. தன் முயற்சியில் சற்றும் மனம் தளராத பேயத்தேவர் உள்ளிருக்கும் கையை உருவாமலேயே, தண்ணீர் கடா தண்ணி ஊத்துங்கடா பசுமேல என்று உத்தரவிட்டார். தூக்குவாளியில் இருந்த தண்ணீரை தூக்கி ஓடி வந்து பசுவின் அடிவயிற்றில் அடித்தான் சொட்டையன். இறுக்கமாயிருந்த பசு அந்த சில்லிப்பில் சிலிர்த்து அதிர்ச்சியில் நெகிழ்ந்து கொடுத்தது. அந்த நெகிழ்ச்சியின் நிமிடங்களில் தாடையில் மாட்டியிருந்த கயிற்றை ஒரு சுண்டு சுண்டினார் பேயத்தேவர். வருதே, ஆகா வருதே, வந்துருச்சே. வயிற்றுக்குள் கல்லாய் கிடந்த கன்று கனிந்து இளகலாயிற்று. இடம் மாறி கிடந்ததால் பாதி வழி வந்த கன்றின் தலை பின்னிக் கொண்டது இடதுகால் இடுக்கில். காலிரண்டையும் மடக்கி மடக்கி தடவி தடவி தலை வெளியேற வழி செய்து தன் அறிவு, பலம், அனுபவம் மூன்றையும் வலக்கையில் பாய்ச்சி கடைசியாய் ஒரு இழு இழுத்தார் பேயத்தேவர். ஈரப்பசையில் வழுக்கி மாசுவும் அக்கியும் ஒழுக பொசுக்கென்று பூமியில் விழுந்தது கன்று. சாமி, என் பசுவை காப்பாத்திட்ட சாமி, கத்தினான் சொட்டையன் காடு கிழிய. அறுபடாத தொப்புள் கொடியை கட்டவிரல் நகத்தில் கிள்ளி கன்றுக்கு முடிபோட்டதில் கடமை முடிந்தது. ஓடை மணலள்ளி கரகரவென்று தேய்த்து கை தூய்மை செய்து மோர்ந்து பார்த்தும் மாசின் வாசனை மறையவில்லை பேயத்தேவருக்கு. சோற்று கற்றாழையின் ஒரு கீச்செறுத்து அதன் சோறு தேய்த்து துடைத்து மோர்ந்து பார்த்தும் முகம் சுழித்தார். கவனித்த மொக்கராசு கழுக்கென்று சிரித்தான். மாசு வாசம் போய் சோத்து கத்தாழ வாசம் வந்துருச்சே, இப்போ என்ன பண்ணுவ தாத்தா என்றான். எல்லா வாசனையும் விட கெட்ட வாசனை மனுஷ வாசனை தான். அதை எந்த தண்ணியில் கழுவுவ? போட போட போக்கத்த வேலை.
வெயில் தாழ உழுது முடித்து ஏர் அவிழ்த்து கலப்பையை திருப்பி நேர்காலில் மாட்டிவிட்டு அங்கேயே தட்டுப்பட்ட முள்விறகு சேர்த்து அதை கயிறு கட்டி இழுத்து கொண்டே விளக்கெரிய வீடு வந்து சேர்ந்தபோது மாடக்குழி ஓரம் சுவற்றில் முதுகு சாய்த்து கால் நீட்டி அமர்ந்திருந்தாள் செல்லத்தாயி. பேயத்தேவரின் மூத்த மகள் பிரசவத்திற்கு வந்திருப்பாள் போலிருக்கிறது. ஆனால் அவளுக்கு அது இரண்டாம் தலைப்பிரசவம். தொடர்ந்து பதிவுகளை கேட்க என்னை பின்தொடர்ந்து கொள்ளுங்கள். அடுத்த பதிவில் இணையும் வரை நன்றிகள் கூறி விடைபெறுகிறேன். நான் குறிஞ்சி Kotravan.